பயணச்சீட்டு ஒன்று தாருங்கள். அந்த பஸ்ஸில் இருக்கிற அத்தனை பேரும் உங்களை திரும்பி பார்ப்பாங்க, யாரோ ஒரு புதுசா ஒன்று ஏறிட்டாங்க அப்படி நினைக்கிற இந்த தமிழகத்தில் ஒவ்வொரு சொல்லுக்கும், அதனால்தான் நான் நினைச்சேன் சொல் நாயகன் கூட சொல்லாமோ அப்படின்னு நினைச்சேன். ஒரு சொல்லை எப்படி பயன்படுத்த வேண்டும், அது ஆசிரியர் பணியும் பார்த்து கொண்டு ஊரில் ஒவ்வொரு இடத்துல இருக்கிற பலகைகள், அது விளம்பர பலகையாக இருக்கலாம் அல்லது அந்த கடையினுடைய பெயர் பலகையாக இருக்கலாம், அதில் இருக்கக்கூடிய சொற்கள் எவ்வளவு பிழையாக எழுதுகிறார்கள். மருந்து கடை என்பது எழுதுவதை மருந்து கடை என்றும் எழுதுகிறார்கள், மருந்து கடை என்றும் எழுதுகிறார்கள். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் தேடி தேடி பார்த்து அதை யூடியூப் வழியா மா அது மட்டுமல்லாமல் மாணவர்களுக்காக ஓரெழுத்தூர் மொழி, பால் வகை, இப்படி இலக்கணங்களை எளிமையான முறையில் சொல்லுவதோடு அல்லாமல், நான் சொல்வது என் மாணவர்களுக்கு மட்டுமல்ல, இது இந்த தமிழகத்தில் இருக்கிற உலகத்தில் இருக்கிற அத்தனை தமிழர்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற நோக்கில் யூடியூப்பிலே இன்று நாலு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாசகர்களை, வாடிக்கையாளர்களை கொண்டிருக்கிற பெருமைக்குரிய ஆர் கதிரவன் அவர்கள் ஐயாவை எங்களுடைய நிறுவனர் தேர்ந்தெடுத்து நல்லாசிரியர் விருது வழங்குகிறார்கள்.
எந்த வீடு கேவலம்.
ஏனென்றால் பிழையாக பேசுவதே நமக்கு பெருமையாகி போன இந்த சமூகத்தில், அதான் ஐயா நம்முடைய தலைமை விருந்தினர் சொன்னாரு, இன்னைக்கு எது சிறப்பு அப்படின்னா தங்கிலீஷ்ல பேசுறதுதான் பெருமையா இருக்கு. வாட்ஸ்அப்ல என்னப்பா சாப்பிட்டியா, அதை இங்கிலீஷ்ல அடிப்பாங்க, என்னப்பா சாப்பிட்டியா. அதான் அவர் சொன்னாரு, தமிழும் தெரியல ஆங்கிலமும் தெரியாம தடுமாறுகிற இந்த உலகில் நீ தமிழில் சரியாக பேசு, அதுவே நீ தமிழுக்கு செய்கிற தொண்டு என்ற நோக்கத்தில் எட்டயபுரம் பாரதி விழாவில் பாரதி பணிச்செல்வர் என்ற விருதை பெற்ற பெருமைக்குரிய ஆறு கதிரவன் ஐயா அவர்கள் சிவகங்கை மாவட்டம் சோழபுரம் சுத்தானந்த பாரதி தேசிய வித்யாலய உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றிக் கொண்டு kalvisaalai என்ற பெயரில் யூடியூப் வலையொலியிலே மூலமாக தமிழ் சேவை புரிந்து வருகிறார்கள். பொதுவெளியில் காணும் பெயர் பலகைகளும் சரி, விளம்பர பலகைகளும் சரி, பிழையான சொற்களுக்கு சரியான சொல் எது? நீங்க யூடியூப்ல போனீங்கன்னா பார்க்கலாம், முழுமையாக இருக்குது. ஏறக்குறைய நாலு லட்சம் நான் சொல்றேன், அதற்கு மேலாக இருக்குது. ஒரே ஒரு வீடியோ போட்டிருக்காரு, அதை மட்டும் எண்பது லட்சம் வாடிக்கையாளர்கள் பார்த்திருக்கிறாங்க. எண்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க. அது வகுப்புல பேசுற யதார்த்தத்தை அப்படியே எடுத்து போட்டிருக்கிறாரு. பால் என்னென்ன பால் இருக்குன்னு கேட்டா பையன் என்னென்ன பால் எல்லா பாலும் சொல்லி கடைசியில மனித பால்னு ஒண்ணு சொல்லியிருக்கிறான். அதுதான் வேடிக்கைக்குரியதா இருக்கு. அதை போட்டு எழுபத்தி ஒன்பது லட்சம் எண்பது லட்சம் வாடிக்கையாளர்கள் பார்த்திருக்கிறார்கள் போது நமக்கு பெருமையாக இருக்கிறது. அப்படி தனி ஒருவராக இருந்து இந்த தாய்மொழியை, தமிழை, தமிழக மக்களை காப்பாற்றுவேன். மொழி வாழ்ந்தால் தான் நாம் வாழ முடியும்.
என்றைக்கு ஒரு மொழி அழிக்கப்படுகிறதோ அன்றைக்கு அந்த மனித இனமே அழிந்துவிடும். இதுதான் உண்மை. ஆதலால் தான் உங்களை காப்பாற்ற வேண்டும் என்றால், வருங்கால தமிழர்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் தமிழ் மொழியை காப்பாற்றினாலே காப்பாற்ற முடியும் என்ற நோக்கில் தமிழ் மொழிக்கும் தமிழர்களுக்கும் தமிழ் இளைஞர்களுக்கும் அதை காப்பாற்றும் நோக்கில் பணியாற்றி வரக்கூடிய, தொண்டாற்றி வரக்கூடிய ஆர் கதிரவன் அவர்களை எங்களின் விருதினை பெற்று எங்களுடைய வெற்றி குழுமத்திற்கு பெருமை சேர்க்குமாறு அன்போடு அழைக்கிறேன். அவர்களை விருதை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அவர்களுக்கும் பெரம்பலூருடைய கவிஞர் அவர்கள் ஒரு கவிதை எழுதி பாராட்டினை கொடுத்திருக்கிறார்கள். சிவகங்கை ஆர் கதிரவன் ஆசிரியர்தான் சீரிலங்கும் இலக்கணத்தின் புலமையாளர், உவக்கும்படி இணையவழி கல்விச்சாலை உருவாக்கி சேவையினை செய்வதோடு கவிதையிலே கட்டுரையிலே பரிசு பெற்று கல்விசார் மத்தியிலே உயர்ந்து உள்ளார். இவரென்றும் வாழ்வாங்கு வாழ்க வாழ்க, இமயமலை உச்சி சென்று வாழ்க வாழ்கவே.